திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாதம் மலர்காணா பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுவதற்கு உரியேன் பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன் போரியரே. அஞ்ஞான இருளை அகற்றும் இறைவா, இப்பெரிய செயலை அறிந்து கொள்ளாத அறிவிலியாக நான் ஞான சுரூபமாக உன்னை வணங்காது அழியக்கூடிய உடலை பேணி அதிலிருந்து வருகின்ற அற்ப சுகத்தை நாடும் நாய் போல் இருக்கின்றேன். பொய்யாகிய உடல் பற்றை ஒழித்துவிட்டு மெய்ப்பொருளாகிய உன்னையே சேவிக்கும் சான்றோர்களை பார்த்தும் கேட்டிருந்தும் அவர்களின் சிறப்பை அறியாது தென்னெறி சாராது என் உடலை ஓம்புவதிலேயே நான் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றேன். என்னே என் இழிசெயல் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் கூறுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. போரேரே நின் பொன் நகர்வாய் நீ போந்தருள் இருள் நீக்கி வார் ஏறு இளம் மென் முலையாளோடு உடன் வந்தருள் அருள் பெற்ற சீர் ஏறு அடியார் நின் பாதம் சேரக் கண்டும் கண்கெட்ட ஊரேராய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே. அஞ்ஞான இருளை நீக்குகின்ற பொருட்டு இறைவா, நீ அனைத்து அடியார்களுக்கும் அருள் சக்தியை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்றாய். உன் அருளால் அனைவரும் இன்பம் பெறுவதை காண்கின்றேன். ஆயினும் கண்ணில்லாத ஊர் பன்றி போல் நான் இங்கே கீழ்மையில் உழல்கின்றேன். இப்படி இருப்பதை விட நான் உயிர் விடுவதே மேலென்று இறைவனுடன் கேட்கின்றார் மாணிக்கவாசக சுவாமிகள் அவர்கள். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. உளவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்து இங்கு உனை காண்பான் பலமா முனிவர் நனிவாட பாவியேனை பணிகொண்டாய். மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேன் மணியே உனை காண்பான் அளவா நிற்கும் அன்பிலேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. பெரிய முனிவர்கள் பலர் உடல் உணர்வை கடந்து நின் தரிசனத்திற்காக பெரிதும் வாடி கடுந்தவம் நெடுநாள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இறைவா, நீயோ அவர்களையெல்லாம் ஆட்கொள்ளாது என்னை ஆட்கொண்டாய். நானோ அழுக்கில் அமைந்துள்ள உடல் ஞானத்தை ஒழிக்காமல் இருக்கின்றேன். அருள் ஜோதியாக விளங்கக்கூடிய இறைவனே, என்னை உய்வித்து நின் பாதத்தில் சேர்த்து கொள்வீராக என்று மாணிக்க வாசகர் இறைவனை வேண்டுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. மான்னேர் நோக்கி உமையாள் பங்கா வந்திங் ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை கோனே உந்தன் திருக்குறிப்பு கூடுவார் நின் கழல் கூட ஊனார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதானேன் உடையானே.
மான்விழி போன்ற விழியினையுடைய அம்பிகையின் வலப்பாகா சிதம்பரநாதா, நீ சகுன பிரம்மமாக தோன்றி உன் அடியாருக்கு அமிர்தமாகின்றாய். உன்னை உண்ணுவதே மானுட வாழ்க்கையின் குறிக்கோள் என்று நீ காட்டி அருளியதை அறிந்து கொண்ட நின் நண்பர் உன்னையே நினைந்து உன்னை அடைந்தனர். ஆனால் உன் உடமையாக இருக்கக்கூடிய நானோ உடலையே நினைந்து இந்த பூமிக்கு உரியவனாக இருக்கின்றேன் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் கூறுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருச்சதகம் அனுபோக சுத்தி. உடையானே நிந்தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின் பாதம் சேரக்கண்டு இங்கு ஊர் நாயின் கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பதாக முடித்தாயே. உயிர்கள் அனைத்திலும் இருக்கக்கூடிய இறைவா, உனக்குச் சொந்தம். ஆயினும் பேரன்போடு உன்னையே நினைப்பவர் மட்டுமே உன்னை அடைகின்றனர். இதை நான் கண்டிருந்தும் என் நெஞ்சம் உருகவில்லை, எனக்கு விவேகம் வரவில்லை, உள்ள கனிவு உண்டாகவில்லை. துர்நாற்றம் வீசும் உடலில் அபிமானம் வைத்து இருக்கும் நான் நாய்க்கும் கீழ்ப்பட்டவனாக இங்கு வாழ்ந்திருக்கின்றேன் என்று மாணிக்க வாசகர் இறைவனிடம் கூறுகின்றார். ஓம் நமச்சிவாய சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.